தடை இருக்குதுங்க. என்ன பாவம் பண்ணே தெரியல. பணத்தடை, பணம் வருவதற்கு தடை. இன்னைக்கும் கூட நிறைய பேர் கூப்பிட்டு அதான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒண்ணுமே பண்ண முடியலைங்க, பணமே ரொம்ப பிரச்சனையா இருக்குது, எதுவுமே வரமாட்டேங்குது, எதுவுமே கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ இதுக்கு பணம் வந்து தடை, பணத்தடை சரியாகிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு அமாவாசைக்குமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் அமாவாசைக்கு நூத்தி எட்டு காயின் எடுத்துக்கணும். நூத்தி எட்டு காயின். அந்த காயினை ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணிடுவோம்னா, எல்லாத்துக்கும் நிறைய பேர்த்துக்கு கை வந்துருக்கும், கை கைக்கு போயிட்டு வந்திருக்கும். அது நல்லவங்க கெட்டவங்க யார் கைக்கு வேணாலும் போயிட்டு வந்திருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த நூத்தி எட்டு காயினை உப்பு போட்டு தண்ணியில ஃபர்ஸ்ட் கழுவணும். உப்பு போட்டு தண்ணியில ஃபர்ஸ்ட் கழுவணும். ரெண்டாவது மஞ்சள் போட்ட தண்ணியில ரெண்டாவது கழுவணும். மூன்றாவது பன்னீர் பன்னீர் ஊற்றி இந்த மூணுலையும் நம்ம என்ன பண்ணணும், கழுவி அந்த காயின் எடுத்து வச்சுக்கணும். முதலையே முதலையே எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் அமாவாசை அன்னைக்கு ஒரு ஆத்துக்கு, ஒரு ஆறு ஓடுற ஆறா இருக்கணும். அங்க போய் நின்றுட்டு இந்த நூத்தி எட்டு காயினையுமே நீங்க என்ன பண்ணணும், தலையை சுத்தி வலதுபுறம் சுத்தி நீங்க என்ன பண்ணிடணும், ஓடுற தண்ணியில ஓட்டுறணும். நூத்தி எட்டு காயினுமே ஒரே மாதிரி காயினா இருக்கணும், வேற வேற காயின்லாம் இருக்கக்கூடாது. ஒரே சிறுசா இருந்தா ஒரே மாதிரி நூத்தி எட்டு, பெருசா இருந்தா நூத்தி ஒரே மாதிரி நூத்தி எட்டு, அந்த மாதிரி பண்ணணும். இதே ரெண்டாவது டைமுங்க, ரெண்டாவது மாசம் ரெண்டாவது மாசம் ரெண்டாவது மாசம் அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம், ஐம்பத்தி நாலு காயின். நான் முதல்ல சொன்ன மாதிரியே அந்த காயினை சுத்தி பண்ணி அந்த காயினை என்ன பண்ணணும், நீங்க ஆஹ் தலையை சுத்தி ஓடுற தண்ணியில போட்டுறணும். மூணாவது மூணாவது அமாவாசைக்கு இருபத்தேழு காயின், நாலாவது அமாவாசைக்கு ஒன்பது காயின், அஞ்சாவது அமாவாசைக்கு மூணு காயின். இது நீங்க அஞ்சு மாசம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு படிப்படியாக பணனால வர்ற பிரச்சனைகள் இல்லை, வருமானமே இல்லை, பணனால வர தடை தாமதங்கள், பணனால வர நிறைய பிரச்சனைகள், அவமானங்கள், இந்த பண சுழற்சியே இல்லை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்க முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா மாறும். சரிங்களா? கண்டிப்பா மாறும். கண்டிப்பாக முன்னேற்றங்கிறது நிச்சயமாக உங்க லைஃப்ல இருக்கும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணுங்க. மாசத்துக்கு ஒரு டைம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஆத்துலயோ இல்ல அருவியிலையோ இல்ல கடல்லையோ மாசத்துக்கு ஒரு டைம்னாவது குளிக்கணும். ஆறு, அருவி, கடல் இதுல ஏதாவது குளிக்கணும். இது குளிச்சிங்கனாலே உங்களுக்கு என்ன ஆகுங்க, நெகட்டிவ் எல்லாம் போயிரும். நல்ல ஒரு பாசிட்டிவா நம்ம நம்மளே உணர்வோம். ஓகேங்களா? இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம வீட்லயே உட்காந்துட்டு இருந்தாலும் நம்மளுக்கு ஒண்ணும் நடக்காது. நாலு சவுத்துக்குள்ள உட்காந்துட்டு இருந்தாலும் எதுவுமே தேடி வந்து இந்தாப்பா செலவு பண்ணுப்பான்னு கையில யாராவது காசு கொடுக்க போறாங்களா? இல்லைங்களா? இந்த மாதிரி நம்மளை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நம்மளை ஃபர்ஸ்ட் மாற்றம் பண்ணிக்கணும். சரிங்களா? நம்மளுக்கு உண்டான பாசிட்டிவா எல்லாம் செயல்பட வைக்கணும். செஞ்சாலே நம்மளுக்கு மாற்றங்கிறது நிச்சயமாக உண்டு. இது புரிஞ்சிருச்சுங்களா? அடுத்தது போலாங்களா?